அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் Mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, செய்யும் தொழிலை தெய்வம். அப்படி தான் செய்யக்கூடிய வேலையாகட்டும் தொழிலாகட்டும் கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவங்க Mithuna ராசியில் பிறந்த நீங்கள். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தக்கூடியதுங்க. எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதனை சரியாக நேரத்தில் சரியான இடத்துல முழுமையாக செய்து முடிக்கும் வரை அதை விட்டு நீங்கள் பின்வாங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட கடமை உணர்வோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுளின் கருணை மட்டுமல்லங்க, கிரகங்களினுடைய சப்போர்ட்டும் கிடைக்க போகுது. உங்களுக்குன்னு சொத்து, சொந்த வீடு, காரு, சொந்த தொழில் என அனைத்துமே கொடுக்க போகுது. அதுக்கு உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் உச்சமடைவது தாங்க காரணங்க. அதை குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் இப்போ சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசிக்கு போயிடுவாருங்க. கன்னி ராசிங்கிறது புதனுக்கு உச்ச வீடு. உங்களுடைய ராசியில இப்ப குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு நற்காரியங்களை நடத்தி வைப்பார். உங்க வாழ்க்கையில சுப காரியங்களை நடத்தி வைப்பாருங்க. ஜென்ம குரு காலகட்டத்துல தெய்வத்தினுடைய முழுமையான அனுகிரகம் கிடைக்குங்க. இந்த நேரத்துல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன் பகவான் நான்காம் வீட்டுல உச்சமடைகிறார். தெய்வங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கிரகமும் சாதகமாக இருக்க போகுதுங்க. அதுவும் உங்க ராசி அதிபதி நான்காம் வீட்டுல உச்சமடைகிறாரு. நிச்சயமாக உங்களுக்கு வீடு மாற்றம், வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறது இந்த மாதிரியான விஷயமாகட்டும், அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதியதாக வடிவமைத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கட்டுறது, இதுக்குரிய யோகமானது இருக்குங்க. இது போக டூ வீலர் மாற்றம், கார் மாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் மற்றவங்க சொத்து உங்களுக்கு வரலாம். அதாவது உங்கள் தாத்தா பாட்டி சொத்து அல்லது தாய் தந்தையினுடைய சொத்து, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்கள் பங்கு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மற்றவங்க வாகனத்தை, கார் போன்ற விஷயத்தையும் சரி, நிலப்புலன்களையும் சரி, நீங்கள் பயன்படுத்துவதற்குரிய வாய்ப்பும் இருக்குங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் அதை அனுபவிப்பீங்க. அடுத்தவங்க பணம் காசு மட்டுமல்ல, சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குங்க. அடுத்ததாக ரொம்ப வருஷத்துக்கு நடத்தக்கூடிய ஒரு தொழில் கான்ட்ராக்ட் கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு தொழில் நடத்துவதற்கு இடம் கிடைக்கும். தொழிலுக்காக புதிய இயந்திரம், இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்குங்க. அதே போல் புதியதாக ஒரு கடை ஓப்பன் பண்ணுறது, தொழிலுக்காக இதை செய்கிறது, முக்கியமாக வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் செய்வீங்க. அதுக்கு உரிய தேவையையும் பணத்தினையும் உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பாருங்க. மேலும் குரு பகவான் நல்ல விஷயம் நடப்பதற்கும் தெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்கும் வழிவகுக்கிறாரு. அப்போ தவறாம தெய்வ வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. மேலும் நான்காம் வீட்டில் புதன் பகவான் உச்சமடைகிறாரு. அவருடைய உச்ச பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் வீடான மீன ராசியின் மீது விழுதுங்க. இப்போ பத்தாம் வீட்டில் சனி பகவான் வக்ரத்தில் இருக்காரு. அப்போ இது சாதகமான நேரம், வேலை தொழில் வெற்றி, லாபம் இதெல்லாம் கிடைப்பதற்கு. வேலை தொழிலில் பின்னடைவு தடை நீங்கி நிச்சயமாக முன்னேற்றம் என்பது ஏற்படுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலில் லாபம், வேலை தொழிலில் இருந்து வந்த பணிச்சுமை இதெல்லாம் நீங்குங்க. மேலும் புதன் உச்சம் அடைகிறாரு. அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாமே நீங்கி போயிடும். உங்கள் மீது குற்றம் குறை யாராவது சொல்லி இருந்தாங்கன்னா அந்த பழிபாவம் நீங்கி அவமானம் நீங்கி நல்ல பேர் புகழ் பெறுவீங்க. உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் போயிடும். ஏன்னா ராசி அதிபதி உச்சமடைகிறாரு. அப்போ உடல் நோய் பிரச்சனைகள் தீர்ந்து உடல் மேம்படும். மேலும் ஒன்று நாலு பத்து இந்த மூன்று வீடும் சம்மந்தப்படுறதுனால நிச்சயமாக இந்த நேரத்தில் படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையை நீங்கள் பார்த்துப்பீங்க. அது மட்டுமல்ல, கற்றுக்கொண்ட கல்வி, கற்றுக்கொண்ட கலை தொழிலாக மாறப்போகுதுங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு படிக்கும்போதே வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு நாள் கிடைச்சதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸாக மாறி இப்போ உங்களுக்கு வேலை தொழில் நிச்சயமாக அமைந்திடுங்க. மாணவர்களுக்கு ரொம்பவே யோகமான காலகட்டம். படிப்பில் வெற்றி உண்டு. வயதானவர்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அல்சரு, செரிமான கோளாறு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியாயிடுங்க. Mithuna rashi யில் பிறந்தவங்களுக்கு புதன் உச்சமடைகிறதுனால கண்ணீரை கடவுள் நிச்சயமாக துடைப்பாருங்க. சொத்து சுகம் நிச்சயமாக கிடைக்கும். அதனை கொடுப்பது கடவுள் தாங்க. வாய்ப்பினை பயன்படுத்திக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கோங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.